வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் ஒரு நல்ல மதிப்பும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். தொழில் செய்யும் இடத்துல உங்களுடைய தொழிலுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பலன்கள் நீங்கள் பார்க்கலாம். சக ஊழியர்கள் உங்கள் கூட நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. தொழிலில் ஒரு நல்ல ஒரு பொற்காலமாகவே உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சாதகமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதில் சற்று கவனம் தேவை. புதிய தொழிலில் நீங்கள் முதலீடு செய்யும்போது கொஞ்சம் நிதானமாக கவனித்து, கூட்டு தொழிலாக இருந்தால் உடன் கூட்டு சேர்பவர்களின் உண்மையான முகங்களை கண்டறிந்து அதுக்கப்புறம் அந்த கூட்டு தொழிலில் நீங்கள் சேர்றது உங்களுக்கு ஒரு சிறப்பாக தரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கியமான சில முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப ஒரு தைரியமாகவே எடுப்பீங்க. அந்த தைரியம் உங்கள் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். எதிரிகள் தொல்லை, உங்களை இத்தனை நாள் தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்த உங்கள் எதிரிகள் உங்களுக்கு ஒரு நட்பாகவே செயல்படக்கூடிய ஒரு நல்ல சாதகமான மாதமாக இந்த மாதம் அமையக்கூடியதாக இருக்குது. எதிரிகள் தொல்லை உங்களுக்கு நீங்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறதுன்றது உங்களுக்கு கொஞ்சம் நல்லதாகவே அமையும். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே உதவிக்கிறவங்க அவங்கள தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்கள பகைச்சிக்கிட்டு அங்கே இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு சுமூகமாக இருக்காது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பாகவே அவங்க இருப்பாங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கும்போது அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாவது வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அதனோட பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வாங்குறது ரொம்ப அவசியம். லோன் போட்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த லோன் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்குமான்றது ஒரு தடவை ஒன்றுக்கு நாலு தடவை தீர ஆராய்ஞ்சு முடிவெடுக்கிறதுன்றது ரொம்ப அவசியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு வீடு கட்ட ஆரம்பித்து அதை பாதியில் நிறுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை தொடங்குறது ரொம்ப ஒரு பெரிய குதிரை கொம்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வீடு வாகனம் வாங்கும்போதே அதனோட பேப்பர்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு லோன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான பேப்பர்ஸை செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை கரெக்டாக கட்ட முடியுமா அப்படின்ற ஒரு இதை எடுத்துக்கிட்டு முடிவை எடுத்துக்கிட்டு நீங்கள் அதில் இறங்குறதுன்றது ஒரு நல்ல ஒரு முயற்சியை கொடுக்கும். அதில் எங்கேயாவது வெளி வெளிநாடு வெளியூருக்கு வெளிநாடுக்கு எங்கேயாவது பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்கிற பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்களை ரொம்ப பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் வச்சுக்கிறது ரொம்ப மிக அவசியம். ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் உங்கள் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. அதனால் அது நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறதுன்றது உங்களுடைய முழு பொறுப்பாகவே வச்சுக்கணும்.
பொதுவாக தொழிலில் வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் அதில் ஒரு நல்ல வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை எந்த அளவுக்கு நல்ல முறையில் நீங்கள் சேமித்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கும் இந்த சேமிப்பு உங்களுக்கு பின்பகுதியில் இனி உள்ள காலங்களில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அனாவசியமான வீண் செலவுகள் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வெளியில் எங்கேயும் ஹோட்டல்ஸில் சாப்பிட்றீங்க இல்லை வெளியே ஏதாவது சாப்பிட்றீங்க அப்படின்னா நேரம் தவறி சாப்பிடுவதுன்றது உங்களுக்கு நல்லது அல்ல. பொதுவாக வாயு பிரச்சனைகள் மற்றும் உங்களுக்கு அந்த சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய சூட்டு பிரச்சனைகள், அதாவது என்ன சொல்லுவோம் நம்ம சூட்டு பிரச்சனை, சூட்டு கட்டி வர்றது, வயிறு எரிச்சல், கண் எரிச்சல், உடல் உபாதைகள், சூட்டினால் வரக்கூடிய உ உடல் உபாதைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குளிர்ச்சியான பொருள்களை சாப்பிட்டு அதற்குண்டான வழிமுறைகளை செஞ்சு நீங்கள் கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியம் மேம்படும். அதே நேரத்தில் நேரம் தவறி சாப்பிட்றதும் இந்த மாதிரி சூடான பொருட்கள் சாப்பிட்றதையும் தவிர்த்துட்டு, சூடு சம்பந்தமான பொருட்கள் சாப்பிட்றதையும் தவிர்த்துட்டு உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்திக்கிறதுன்றது ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தில் எதுவும் குறைபாடுகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகி அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே உங்களுக்கு ராகு பகவானா ராகு பகவான் உங்களுடைய ராசிநாதன், விஷ்ணு பகவான், ராகு பகவான். துர்க்கை வழிபாடு துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு தரும். இந்த மாதத்தில் துர்க்கை வழிபாடு நல்ல சிறப்பு தரும். வேப்ப மரம் வேப்ப மரம் இருக்கு இல்லைங்களா, வேப்ப மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது வளரும்போது உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். உங்கள் உடல் உபாதைகளுக்கு நீங்கள் மருத்துவரை அணுகி நல்ல ஒரு தீர்வை கண்டு ஆரோக்கியமான அக்டோபர் மாதத்தை கடக்க எங்கள் வாழ்த்துக்கள்.